அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டுக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவு. நம்முடைய இந்து மதத்தில் நம்முடைய துளசி வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான வழிபாடாக கருதப்படுது. இது ஆன்மீகத்துக்கும் சரி, நமக்கு ஆரோக்கிய ரீதியாகவும் பல நன்மைகள் நமக்கு வழங்குதுங்க. அப்படிப்பட்ட துளசி செடி வீட்டில் இருந்தாலே விசேஷம். குறிப்பாக சில குறிப்பிட்ட துளசி செடிகளை நம்முடைய வீடுகளை வைக்கிறப்ப நமக்கு பல அதிர்ஷ்டங்கள் வரும்னு சொல்லப்படுது. குறிப்பாக இந்த துளசியை மட்டும் உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், செல்வ செழிப்பு, முன்னேற்றங்கள், சுபகாரியங்கள், இப்படி எல்லா விஷயங்களுமே நம்முடைய குடும்பத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பாக இருக்கும்னு ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த துளசி எதுங்கிறது தான் நம்முடைய இந்த பதிவில் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருடைய வீடுகளிலும் துளசி செடிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து மற்ற செடிகள் இருக்கோ இல்லையோ, கட்டாயமாக ஒரு குட்டி தொட்டிலையாச்சும் துளசி செடி நம்ம வச்சுருக்கணும். காரணம், துளசி செடிங்கிறதே மகாலட்சுமியோடைய ஒரு அம்சம்தான். துளசி செடி ஒரு வீட்டில் இருந்தாலே ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும். அந்த துளசி செடியை நம்ம வழிபட்டு ஒரு தீபம் ஏற்றி வந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை நிச்சயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லியிருக்கோம், தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? அதாவது ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வருமா இருக்கும், ஆனால் அது வந்து லைட்டாக கடவுள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு சின்ன ஒரு அடியாக மாறிடும், இல்லாட்டி வேறு ஏதாவது சின்ன பிரச்சனைகளை அப்படி மாறிடும். இது வந்து இது மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைகளை முன்கூட்டியே தடுத்து விடக்கூடிய ஒரு ஆற்றல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடிக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இறைவனே வந்து நம்ம கிட்ட இருந்துட்டு நமக்கு ஒரு பாதுகாப்பை தருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட துளசி செடியானது நம்முடைய வீட்டில் இருக்கிறப்ப எந்தவித ஒரு துஷ்ட சக்தியுமே நம்ம வீட்டுக்கு வராது. ஏன்னா அது தீவினைகள் நமக்கு உள்ள வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னு தெரிஞ்சாலே அதை முன்கூட்டியே வந்து உணர்த்துவதற்கு இந்த துளசி செடியானது ஒரு ஒரு மாதிரி தயாராகி விடுமாம். ஏன்னா துளசி செடி வந்து நல்ல ஆரோக்கியமான செடிகள் கூட சில நேரத்தில் டக்குன்னு வந்து பட்டு போயிடும். அதற்கு என்ன காரணம்னா நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போகுது, அதனால துளசி செடி வந்து நமக்கு வந்து இது மாதிரி ஆயிடுச்சு, வாடிருச்சு, ஏதாவது பிரச்சனைகள் வரும், இது வந்து முன்கூட்டி இந்த செடி வந்து உணர்த்துதுங்கிறது தான் இதற்கான ஒரு ஐதீகம் தான். அதனால தான் இது மாதிரி துளசி செடி நமக்கு வீட்டில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி துளசி செடி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறப்ப காலை அல்லது மாலை வேளைகளில் வீட்டில் வந்து பூஜை பண்ணி, அதாவது ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வழிபட்டு பூஜை பண்ணுறவங்களுக்கு நிச்சயம் மறுபிறவி என்பதே கிடையாது.
ஏன்னா இந்த துளசி தாயாரை வந்து நம்ம சரணடைகிறப்ப பிறவி இல்லாத முக்தி கிடைக்குமாம். முன்ஜென்ம கர்ம வினைகளுக்கு இந்த ஜென்மத்திலேயே அதற்கான பலன்களும் கிடைத்து நமக்கு அது கிடைச்சிறதா சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த துளசியை வழிபடுறவங்களுக்கு மறு ஜென்மங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமே இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த துளசி நமக்கு ரெண்டு வகையான துளசிகள் இருக்குது. ஒன்று ராமர் துளசி, இன்னொன்று கிருஷ்ணர் துளசின்னு சொல்லுவாங்க. ரெண்டு துளசி செடியுமே தோற்றத்தில் வந்து பார்க்குறப்ப ரெண்டுமே வெவ்வேறு வகையாக காணப்படுது. ராமர் துளசிங்கிறது நல்ல ஒரு மாதிரி பச்சை கலரில் இருக்கும். கிருஷ்ண துளசிங்கிறது ஓரளவுக்கு பழுப்பு, அந்த ஒரு மாதிரி ஊதா கலர், அதாவது ஒரு மாதிரி பர்பிள் கலரும் ஒரு ப்ளூயிஷ் கலரும் கலந்த ஒரு மாதிரி ஷேப்பில் இருக்கும். இந்த ரெண்டு துளசி செடியிலுமே வரக்கூடிய அந்த வாசனையுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிறாங்க. அதாவது ராமர் துளசி வந்து ஒரு மாதிரி லேசான ஒரு நறுமணமாக இருக்கும். கிருஷ்ணர் துளசி வந்து கொஞ்சம் அதனுடைய ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ரெண்டு துளசியுமே நம்முடைய வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்கள் தான். ஆனால் குறிப்பாக கிருஷ்ணர் துளசி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதுங்கிறது மிகச்சிறந்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த துளசியை நம்ம வீட்டில் வச்சு நம்ம நட்டு அதை வந்து பராமரித்து தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வரப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் எல்லாமே விலகுங்கிற ஒரு ஐதீகம். அதே மாதிரி நம்முடைய ஒரு துளசி வழிபாட்டில் வந்து நம்ம அந்த செடியை வந்து நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டோடைய மேற்கு இல்லாட்டி வடகிழக்கு பகுதியில் இந்த திசைகளில் சின்னதான ஒரு தொட்டி இல்லாட்டி thulasi madam இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. குறிப்பாக இது மாதிரி துளசி செடி நம்ம வீட்டில் இருக்கிறப்ப வெள்ளிக்கிழமையில் அந்த துளசிக்கு வந்து கொஞ்சம் பால் கொஞ்சம் தண்ணீர் கலந்து இது மாதிரி பால் அபிஷேகம் பண்ணி அந்த துளசி செடிக்கு வந்து நம்ம ஊற்றி நம்ம அபிஷேகம் மாதிரி பண்ணி ஒரு சின்ன பூஜை பண்ணிங்கன்னா நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட வறுமையும் சரி, பொருளாதார பிரச்சனை, பணப்பிரச்சனை இது எல்லாமே நமக்கு நிவர்த்தி ஆகி நல்ல ஒரு நிதி நிலைமையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை, ஒரு பண வரவை, ஒரு அதிர்ஷ்டத்தை இது கண்டிப்பாக கொடுக்குங்க. அதனால் உங்கள் வீடுகளில் உங்கள்கிட்ட என் அந்த துளசி செடிகள் இருந்தாலும் ரெண்டு மூணு துளசி வகைகள் இருந்தாலுமே குறிப்பாக இந்த கிருஷ்ண துளசியை மட்டும் உங்கள் வீட்டில் வந்து சின்னதான ஒரு தொட்டியில் வச்சு பராமரித்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போல் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். குறிப்பாக இது மாதிரி வெள்ளிக்கிழமையில் பால் அபிஷேகம் பண்ணி நம்ம வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபடுறப்ப நிச்சயமாக நம்ம குடும்பத்துக்கு பலவிதமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரே ஒரு முக்கியமான விஷயங்க, துளசியோடைய வழிபாட்டில் அதனுடைய மொட்டுக்களை வந்து நம்ம பறிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு செடியில் வந்து நிறைய இப்படி பூ பூத்து அது கதிரெலாம் அப்படி காய்ச்சி இருந்ததுன்னா அது வழிபாட்டில் குறைவான சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால் நம்ம வந்து அந்த செடியில் வந்து இப்படி லைட்டாக பூ விட்டு கதிர் விட்டு இருக்கிறப்ப அதனுடைய அந்த மொட்டுக்களை மட்டும் நம்ம பறித்து கரெக்டாக கட் பண்ணி நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே போதும், குடும்பத்துக்கு என்றைக்குமே துளசி செடியானது பலவித நன்மைகள் கண்டிப்பாக தருங்க.
இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். உங்கள் வீடுகளில் எந்த துளசி இருக்குது, ராமர் துளசியா கிருஷ்ணர் துளசியான்னு சொல்லிட்டு எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.